உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களே, tamilnadhiயின் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் Durai Karunaவின் பணிவான வணக்கம். வைகை டேமில் மாட்டுக்கார வேலன் படப்பிடிப்பு நடக்கிறது. அப்போது தான் வைகை டேம் கட்டிகிட்டு இருக்காங்க, முழுமையடையாமல் பல பேர் பணிபுரிகிறார்கள். அங்கே பணிபுரிந்த ஒரு நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் அந்த பகுதியிலே தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டியிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து படப்பிடிப்பை சுற்றி நின்று பார்க்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் கடுமையான வெயில், அவங்களுக்கு குடிக்கக்கூட தண்ணீர் இல்லை. ஒரு சிலர் பக்கத்தில் இருந்த உதவியாளர்கள் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா என்று கேட்கிறது. இதை படப்பிடிப்பில் இருந்த பொன்மனச்செம்மல் பார்த்து விட்டார். உடனே தன்னுடைய உதவியாளரை அழைத்து, இவர்களுக்கு உடனடியாக தண்ணீர் ஏற்பாடு செய்ய வேண்டும், நீங்கள் என்ன செய்வீர்களோ அவர்களுக்கு இங்கே தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற உடனே தன்னுடைய ஜீப்பை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஆண்டிப்பட்டிக்கு சென்று அங்கே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஒரு லாரியை ஃபுல்லாக கொண்டு வந்து அங்கே அந்த படப்பிடிப்பு பகுதியிலே காலை முதல் இரவு வரை நிறுத்தி அந்த மக்களுக்கெல்லாம் குடிநீர் வழங்கினார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் அவருடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நேரமும் படப்பிடிப்புக்கு போன போது கூட மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், தேவைப்படுபவர்களுக்கு தேடி சென்று உதவ வேண்டும் என்கிற மனித நேயத்தோடு நம்முடைய மக்கள் திலகம் பயணித்தார் என்பதுதான் அந்த விஷயத்தில். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.